நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த
போயிட்டியாடா விஜய், விஜய் போயிட்டியாடா.
ரொம்ப பிடிச்ச ஒரு நபர், ஒரு உண்மையான தலைவன், உண்மையான பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவகன், பசின்னு போகிற மக்களுக்கெல்லாம் பசியை ஆற்றக்கூடிய நபர், ஒரு கடவுள். வரைக்கும் விஜயகாந்த் சார் வந்து டெய்லியும் அவரை வந்து இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல்லேருந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. டெய்லியும் அவங்களுக்கு டாக்டரோட அறிவுரைனால, டாக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷனால் அவருக்கு நிறையா பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட நிலைமையில் ஒரு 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 சுயநலமே இல்லாமல் ஒரு பாடி இருந்தது. அது கோமா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நிலைமையில் அவரோட பாடி இருந்தது. உதாரணத்துக்கு நான் ஒரு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சில பேர் அவரை வச்சு ஆட்சியை நம்ம கைப்பிடிக்கலாம், மக்களோட ஆதரவை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் உட்காந்துட்டு இருக்கிற அந்த பொசிஷன்லேருந்து தலையில் கையை வச்சு தள்ளியெல்லாம் விட்டு அவர் ஒரு பொம்மையாக கூட யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கணும் அப்படின்னு. ஆனால் அது எல்லாத்தையும் மாற்றி எல்லாருமே ஒரே மனுஷங்க தான். நான் என்ன கறி மீன் சாப்பிட்றேனோ அதுதான் நடிகர் சங்கத்தில் வேலை செய்யக்கூடிய, சினிமா துறையில் வேலை செய்யக்கூடிய மக்கள் எல்லாருமே சாப்பிட்ணுன்னு முத முத கறி சாப்பாடு போட்ட ஒரு மாமணி அளவுக்கு மக்களுக்கு உதவி அவர் கையில் இருக்கிறத கூட கழட்டி கொடுத்துருவார். உதாரணத்துக்கு போண்டாமணி இப்போ இறந்து போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட விஜயகாந்த் சார் நல்லா ஹெல்த்தியாக இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி என் உயிரை காப்பாற்றிருப்பார், எனக்கு ஆப்ரேஷனுக்கெல்லாம் பணம் கொடுத்து உதவி இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்துருக்குறாங்க. அவர் செய்த சாதனையெல்லாம் பின்பற்றி அதை அப்படியே தொடர்ச்சியாக செய்யக்கூடியது தான் நம்ம விஜயகாந்தோட கட்சி. அதை சார்ந்தவங்களும் அப்படி தான் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நிலவரம் அது எனக்குமே தெரியாது. எதிர்கட்சி தலைவராக உட்காரும் போது கூட நிறைய பேர் வந்து ஊடகத்தில் வந்து அவர் வந்து ஜெயலலிதாவை வந்து எதிர்த்து முன்னாடி கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை வந்து நாக்கை சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி வீரமாக அடிக்கிற மாதிரி எல்லாம் வீடியோ பண்ணியிருந்தார். அந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் அவர் நாக்கை கடிச்சது மட்டும்தான் உங்களுக்கு எல்லாருக்கும். யார் ஜெயலலிதாவை எதிர்த்து அன்றைக்கி நின்ன ஒரு ஒரு மா வீரனா அது நம்ம விஜயகாந்த் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு வந்துக்கிற நான் எல்லார் பேரையும் குறிப்பிட்டு சொல்லுவேன், எல்லார் பேரையும். உதாரணம் தினகரன், கமலஹாசன், ரஜினிகாந்த், இளைய தளபதி விஜய் தான் தாயை பற்றி தப்பாக பேசினதுக்காக, தான் தாயை பற்றி தவறாக விமர்சனம் செய்ததுக்காக நாக்கை சொல்லிட்டு நின்னார். மக்களுக்காகவும் கட்சிக்காகவும் அவங்க ஏதாவது பேசுகிறதா கூட பணிவாக அவர் பேசி புரிய வச்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஒரு நிலை உள்ள ஒரு மனிதன்.
Welcome to RK squad channel. நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இன்று காலை நடந்திருக்கு. நம்ம தலைவர் captain விஜயகாந்த் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார். எப்படி இந்த மரணம் நடந்தது, எத்தனை மணிக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க, இதோட ஹாஸ்பிட்டல் என்ன அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, அவருக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, அவர் என்னெல்லாம் சாதனை செய்தார், எத்தனை பேருக்கு அவர் உதவி செய்தார், இன்னைக்கு நம் மறைந்த நினைவுகளை பற்றியும் எத்தனை பொதுமக்கள் ஆதங்கத்தோட விஜயகாந்த் அவர் வீட்டுக்கு முன்னாடி அழுதுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆர் காலத்துக்கு அப்புறம் விஜயகாந்துக்கும் இதே மக்கள் கூட்டம் அவர் வீடை தேடி நோக்கி புறப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சோகத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு விஜயகாந்த் சாரை பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம சேனலில் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். விஜயகாந்த் வந்து நேற்று வந்து ஹாஸ்பிட்டலில் உடனுக்கு உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. நுரையீரல் பிரச்சனை, நிமோனியா பிரச்சனை, கோவிட் இஷ்யூனால் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க நேற்று. இன்னைக்கு மார்னிங் அவர் காலமாயிட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர்,
தியாகம் எங்கே சொல்வேன் இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்ச.
ஒரு உண்மையான தலைவன், உண்மையான பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவகன், பசின்னு போகிற மக்களுக்கெல்லாம் பசியாக ஆற்றக்கூடிய நபர், ஒரு கடவுள், ஒரு தூய்மையான மனிதன், கள்ளம் கபடம் இல்லாத ஒரு தூய்மையான மனுஷன். பணத்துக்காக என்றைக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டார். இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்கிறார். ஓகே, இது வரைக்கும் விஜயகாந்த் சார் வந்து டெய்லியும் அவரை வந்து இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல்லேருந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. டெய்லியும் அவங்களுக்கு டாக்டரோட அறிவுரைனால, டாக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷனால் அவருக்கு நிறையா பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. ஏன்னா ஆல்ரெடி கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை சார்ந்த தைராய்டு ப்ராப்ளம், நிறையா இஷ்யூகள் அவர் ஹெல்த் ரீதியாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு காலத்தில் அவர் எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியாது. டைம் டு டைம் யோகா பண்ணுவார், டைம் டு டைம் எக்ஸசைஸ் பண்ணுவார், டைம் டு டைம் வாக்கிங் போவார், டைம் டு டைம் ஜாகிங் போவார். இந்த அளவுக்கு பாடிக்கு வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்துக்கு வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் கொடுத்த ஒரு மனுஷன் இன்றைக்கி இந்த நிலைமையில் ஒரு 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 சுயநலமே இல்லாமல் ஒரு பாடி இருந்தது. அது கோமா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நிலைமையில் அவரோட பாடி இருந்தது. உதாரணத்துக்கு நான் ஒரு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சில பேர் அவரை வச்சு ஆட்சியை நம்ம கைப்பிடிக்கலாம், மக்களோட ஆதரவை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வைரலாக பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் நான் எதார்ச்சியாக கண்டுபிடிச்சேன்.
அவர் உட்காந்துட்டு இருக்கிற அந்த பொசிஷன்ல இருந்து தலையில் கையை வச்சு தள்ளியெல்லாம் விட்டு அவர் ஒரு பொம்மையாக கூட யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இது நம்ம captain விஜயகாந்த் சார் வந்து தானாக விழலை, அவரோட புள்ள வந்து தலையில் கையை வச்சு தள்ளி விடுறாரு. அப்படியே பிடிக்கிற மாதிரி வந்து பிடிக்கிற.
அந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன். ஷார்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் விஜயகாந்தால் தமிழ்நாட்டு சினிமா வரலாற்றிலேயே மாற்றக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தார். விஜயகாந்த் பீரியடில் அவரோட நடிகர் சங்கம் தலைவராக இருக்கும்போது ஹீரோயின், ஹீரோஸு, டைரக்டரு, ப்ரொடியூசருங்கெல்லாம் ஒரு பக்கம் சாப்பிடுவாங்க. கேமராமேன், லைட் மேன், சின்ன சின்ன கோ ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து தனியாக ஒரு இடத்துல சாப்பிட்ணும் அப்படின்னு. ஆனால் அது எல்லாத்தையும் மாற்றி எல்லாருமே ஒரே மனுஷங்க தான். நான் என்ன கறி மீன் சாப்பிட்றேனோ அதுதான் நடிகர் சங்கத்தில் வேலை செய்யக்கூடிய, சினிமா துறையில் வேலை செய்யக்கூடிய மக்கள் எல்லாருமே சாப்பிட்ணுன்னு முத முத கறி சாப்பாடு போட்ட ஒரு மா மனிதன். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி சினிமா துறையில் 3 வேளை சாப்பிட்றாங்க, கறி சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திரு விஜயகாந்த் அவர்கள் தான். அதுக்கப்புறம் விஜயகாந்தை பிடிக்காத நபர்களே யாருமே கிடையாது. அட் the same time அவர் ஹெல்த்தியாக இருக்கிற வரைக்கும் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க போய் சப்போர்ட்டில் இருந்தாங்க. நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க போய் சந்திக்கிறது, நிறைய பேர் வந்து அவரை மீட் பண்ண ஆரம்பித்தாங்க. எப்போ தன் குடும்பம், விஜயகாந்தோட தன் குடும்பம் உள்ளே வந்ததோ அன்னைக்கு நிறைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்தாங்க. விஜயகாந்த் சார்கிட்ட இருந்து விலக ஆரம்பித்தாங்க. காரணம் என்னன்னு தெரியல. விஜயகாந்த் சார் வந்து அந்த அளவுக்கு மக்களுக்கு உதவி, அவர் கையில் இருக்கிறத கூட கழட்டி கொடுத்துருவாரு. உதாரணத்துக்கு போண்டாமணி இப்போ இறந்து போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட விஜயகாந்த் சார் நல்லா ஹெல்த்தியாக இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி என் உயிரை காப்பாற்றிருப்பார், எனக்கு ஆப்ரேஷனுக்கெல்லாம் பணம் கொடுத்து உதவி இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அது அவர் மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான பேர் வாயில் வரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, விஜயகாந்த் நலமாக இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக எங்களுக்கு இந்த உதவி கிடைச்சிருக்கும் அப்படின்னு. அப்போது அதை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? அவர் செய்த சாதனையெல்லாம் பின்பற்றி அதை அப்படியே தொடர்ச்சியாக செய்யக்கூடியது தான் நம்ம விஜயகாந்தோட கட்சி. அதை சார்ந்தவங்களும் அப்படி தான் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நிலவரம் அது கிடையாது. நான் ஏன் மக்களுக்கு உதவி செய்யணும், நான் ஏன் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயகாந்த் செய்த வரலாறை பேசி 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 பேசியே அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கு வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன செய்ய போறீங்க, நீங்கள் என்ன செய்தீங்க அப்படின்றது ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு விஜயகாந்த் சாரை ஒரு பொம்மையாக, ஒரு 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 ஹேண்ட் பப்படு மாதிரி அவரை ஆட்டி படைச்சி இன்னைக்கு அவர் உயிர் பிரிஞ்சிடுச்சு. ஒரு விதத்தில் கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும். அந்த மனுஷனை வச்சு வாட்டி வதச்சி எடுத்தீங்க. ரோபோ மாதிரி இப்படி கை தூக்குறது, இப்படி மேலே தூக்குறது அப்படியே இருந்தது. ஆனால் இன்னைக்கு உண்மையிலேயே கடவுள்கிட்ட அவர் சேர்ந்திருக்கிறாரு. அவர் எத்தனையோ சாதனையை பண்ணியிருக்கிறார், யாருக்குமே தெரியாது. எதிர்கட்சி தலைவராக உட்காரும் போது கூட நிறைய பேர் வந்து ஊடகத்தில் வந்து அவர் வந்து ஜெயலலிதா வந்து எதிர்த்து முன்னாடி கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை வந்து நாக்கை சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி வீரமாக அடிக்கிற மாதிரி எல்லாம் வீடியோ பண்ணியிருந்தார்.
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு.
அந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் அவர் நாக்கை கடித்தது மட்டும்தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த எதிர்க்கட்சி தலைவரை தாக்கி பேசுனதான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா வந்து எதிர்த்து யாராவது நின்னாங்கன்னா அவங்கள அழிக்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்குமே தவிர அவங்களுக்கு பகிர்ந்து அவங்களுக்கு பணிஞ்சு போனாக்கா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்கள எதிர்த்து நின்னாக்கா அவங்கள அழிக்கிற வரைக்கும் அவங்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு காலகட்டம். அன்னைக்கும் சிங்கம் மாதிரி எந்த ஒரு ஆம்பளை சிங்கமும் ஜெயலலிதாவை எதிர்த்து தமிழ்நாட்டில் நின்னது கிடையவே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து அன்னைக்கு நின்ன ஒரு வீர, ஒரு மா வீரனா அது நம்ம விஜயகாந்த் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு வந்துக்கிற நான் எல்லார் பேரையும் குறிப்பிட்டு சொல்லுவேன். டிடி தினகரன், கமலஹாசன், ரஜினிகாந்த், இளைய தளபதி விஜய், சீமான், விஷால். இப்போ கட்சியில் யாரெல்லாம் வந்து முன்ன நான் நிற்கிறேன் நான் நிற்கிறேன் நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறவங்க ஓபிஎஸ், இபிஎஸ், சின்னம்மா, அன்னைக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. இவங்க எல்லாருமே கோழைங்க தான் அன்னைக்கு. இவங்க எல்லாருமே கையில் ஆகாதவங்க தான் அன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு வீரமா ருஸ்தமா ஆம்பளையா தைரியமாக முன்னுக்கு நேருக்கு நேர் நின்று நெஞ்சு நிமித்திக்கின்னு நின்று நாக்க சொல்லிட்டு சவால் விட்ட ஒரு மா மனிதன் திரு விஜயகாந்த் அவர்கள். ஆனால் நிறைய பேர் வீடியோ வைரலாக பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ நாக்கை கடிச்சிட்டு சொல்லிட்டு நின்னார். ஆனால் எதற்காக நின்னாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தன் கட்சிக்காக நின்னாரா? தன் மக்களுக்காக நின்னாரா? இல்லை, தான் தாயை பற்றி தப்பாக பேசினதுக்காக, தான் தாயை பற்றி தவறாக விமர்சனம் செய்ததுக்காக நாக்கை சொல்லிட்டு நின்னார். மக்களுக்காகவும் கட்சிக்காகவும் அவங்க ஏதாவது பேசுகிறதா கூட பணிவாக அவர் பேசி புரிய வச்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஒரு நிலை உள்ள ஒரு மனிதன். ஆனால் அன்னைக்கு அவர் அந்த மாதிரி நாக்கை சொல்லிட்டு வீடியோ முன்னாடி வந்ததுனால ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் அவருக்கு எதிர்ப்பாக திரும்ப ஆரம்பித்தது அம்மையார் ஜெயலலிதா செய்த திருவிளையாடல்னால. அன்றைக்கி எல்லா சேனலும் விஜயகாந்த் உக்காந்தா அதை தவறாக ஒரு மெசேஜ் கொடுக்கறது, ஏர்போர்ட்டுக்கு போனால் ஒரு தவறாக ஒரு வீடியோ போடுறது, வேறு எந்த ஒரு சோஷியல் மீடியாவிலையும் நீங்கள் ஏதாவது ஒரு செயல்பாட்டில் அவர் எதனா ஒரு கை நீட்டினாக்கா யாரையோ பார்த்து கை நீட்டி திட்டினாருன்னு சொல்கிறது, அவர் இப்படி தலை சொரிஞ்சாக்கா யாரையோ கை நீட்டி அடிக்க போனாருன்னு சொன்ன அந்த மாதிரி ஒரு மீம்ஸ் கிரியேட் பண்ணி அந்த மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு சோஷியல் மீடியாவும் அவர் பக்கம் எதிர்ப்பாக திரும்பி அவர் மேலே ஆப்போசிஷனாக வந்து வீடியோ போட ஆரம்பித்தாங்க. ஆனால் அதே பொதுமக்கள் இன்னைக்கு, அதே சோஷியல் மீடியா இன்னைக்கு விஜயகாந்த் இறந்த பிறகு அவரோட நியூஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே டிவி சேனல்கள், அதே ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே போய் அவர் வீட்டு முன்னாடி இன்றைக்கி நிற்கிறாங்க. எத்தனையோ மக்கள் இன்றைக்கி வீட்டுக்கு முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் உயிரோடு இருக்கும் போது எத்தனையோ மக்கள் வந்து அவர் கையெடுத்து கும்பிட்டாங்க. இந்த செகண்ட் வரைக்கும் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்தது கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய, கருப்பு அழகன் சொல்லக்கூடிய ஒரு மாமனிதன், ஒரு ஹீரோ, ஒரு சாமி, சினிமா துறையிலே வரலாறை மாற்றி கொடுத்த கருப்பு ஹீரோ முதல்ல ஒரு கருப்பு ஹீரோவாக அறிமுகமாகி பொதுமக்கள் மனசில், அந்த அளவுக்கு மக்கள் மனசில் இடம் பிடிச்ச ஒரு மாமனிதன் நம்ம விஜயகாந்த். இவரால் முன்னேறினவங்க எத்தனையோ பேர். அதில் ஒரு நபர் விஜயகாந்த். ஆளை விஜயகாந்தால் மேலே மேலே படிப்படியாக ஒரு சின்ன சின்ன நடிகனாக வளம் வந்து இன்னைக்கு வைகை புயலாக வடிவேல் உருவ எடுத்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு விஜயகாந்த் சாவுக்கு அவர் போகிறாரா அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறி. அவர் 1000 கட்சியில் எதிர்ப்பாக நின்று இருக்கலாம், விஜயகாந்தை அவமரியாதை இல்லாமல் பேசியிருக்கலாம். ஆனால் எதுவுமே பொருள்படுத்தாமல் இன்னைக்கு திரு வடிவேல் அவர்கள் விஜயகாந்த் சாவுக்கு வந்து நிற்கிறாரான்றது தான் கேள்விக்குறியான ஒரு விஷயம். நடிகர் சங்கம் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சிச்சு அந்த காலகட்டத்தில். எவ்வளோ பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகளை சமாளித்து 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 கடன் பிரச்சனைக்கு ஆளாச்சு. அந்த பில்டிங் கடத்தில் இருந்தது. அந்த கடத்தை எப்படி அடைக்கிறதுன்னு முடியல. உடனே விஜயகாந்த் முதல்ல சன் டிவி மூலிமா வெளிநாட்டு மலேசியா, சிங்கப்பூர்லலாம் ஒரு ஒரு பெரிய கலை விழா ஒன்று நடத்தி எல்லா ஆக்டருங்களும் கூப்பிட்டு பாட வச்சு, ஆட வச்சு, நடனம் ஆட வச்சு அதில் வரக்கூடிய அந்த அமௌண்ட்டை நடிகர் சங்கத்தை கடத்தை அடைச்சார். இன்றைக்கி பெரிய லெவலில் அந்த பில்டிங்கை கட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னா இப்போ வந்த தலைவர்களால் கிடையாது. விஜயகாந்தால் போடப்பட்ட ஒரு பில்லர், அவர் செய்த அந்த சாதனையால் இன்றைக்கி நடிகர் சங்கம் உயிர் தெழுந்து இருக்கு. இந்த மாதிரி வரலாறை பற்றி, விஜயகாந்தை பற்றி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். தெரிஞ்சோ தெரியாமலோ எத்தனையோ பேருக்கு வந்து மக்களுக்கு வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் உதவி செய்திருப்பார். ஆனால் நிறைய பேர் வீடியோ மூலியமாக தான் தெரியப்படுத்துவாங்க. இப்போ இருக்கக்கூடிய விஜயகாந்த் கட்சியில் விஜயகாந்த் அப்போ என்ன பண்ணாரோ அதை எடுத்து போட்டு சுட்டி காமிப்பாங்க. இது விஜயகாந்த் செய்தார், இது விஜயகாந்த் இவ்வளோ உதவி பண்ணார், நமது கேப்டன் இதை செய்தார், நமது கேப்டன் அதை பண்ணார், நமது கேப்டன் இதை செய்தார், நமது கேப்டன் இதை பண்ணாருன்னு. நீங்கள் என்ன பண்ணீங்க பொதுமக்களுக்கு? அதை தான் இன்னைக்கு பொதுமக்கள் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணலை, அதுதான் பிரச்சனை.
இன்னைக்கு அவர் காலமானதுனால இன்னைக்கு அவரை வச்சு நிறைய விமர்சனத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வேறு லெவலுக்கு மேலே போவீங்க. ஆனால் நல்ல வேளை மெடிக்கல்லேருந்து ஒரு அறிக்கை வெளியே வந்தது. இந்த மாதிரி அவர் வந்து நிமோனியா அப்புறமா கோவிடு இந்த மாதிரி இஷ்யூனால் நுரையீரல் பாதிக்கப்பட்டு வென்டிலேட்டரில் வச்சுருக்கிறாங்க. அவரை நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவரை எங்களால் காப்பாற்ற முடியல அப்படின்னு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2023, அதுவும் கடைசி மாதம் இது, காலை மரணம் அடைந்து விட்டார் அப்படின்னு ஒரு அறிக்கை ஹாஸ்பிட்டல் தரப்புலேருந்து வெளியிட்டாங்க. அதுதான் இந்த அறிக்கை. பட் இது விடாமல் இருந்திருந்தா பொதுமக்களை எப்படி ஏமாற்றிருப்பாங்க? அம்மையார் ஜெயலலிதா அட்மிட் ஆகும்போது உப்புமா சாப்பிட்றாங்க, இட்லி சாப்பிட்றாங்க, சுகமாக இருக்கிறாங்க, இப்போ என்கிட்ட பேசுனாங்க, ஓபிஎஸ் கிட்ட பேசுனாங்க, இபிஎஸ் கிட்ட பேசுனாங்க அப்படின்னு நிறையா அறிக்கைகளாக வெளியே வந்துகிட்டே இருக்கும். பொதுமக்கள் வெளியே போய் உக்காந்துட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த ட்ராமா இங்கே நடக்கலை. உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கண்ணீரில் அடங்கியிருக்கு. முக்கியமாக விஜயகாந்த் இறந்ததுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு விடுமுறை கொடுத்துருக்கணும், ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் கொடுத்துருக்கணும். ஏன்னா ஒரு மாமனிதன், இந்த மாதிரி ஒரு மனிதன் விஜயகாந்த் மாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் மீண்டும் யாரையும் பார்க்க முடியாது, யாரையுமே பார்க்க முடியாது. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தும் விஜயகாந்தை வந்து தானா கருணாநிதி அவருக்கு எதிர்கட்சியாக இருக்கும் போதும், கருணாநிதிக்கு விமர்சனம் செய்யும் போதும், கருணாநிதி கட்சியை வந்து அவதுரையாக பேசும் போதும், ஸ்டாலின் அவதுரையாக பேசும் போதும், கருணாநிதி இறந்த போது அவர் அந்த சமாதிக்கு போய் அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே சமாதிக்கு போய் கண்ணீர் விட்டு அழுத தலைவன் திரு விஜயகாந்த் அவர்கள். அவர் கட்சி ரீதியாக மட்டும்தான் எதிரியாக பார்ப்பாரே தவிர பர்சனலாக அவர் வந்து யாரையுமே எதிரியாக வச்சுக்க மாட்டார். ஆதங்கமாக நாலு வார்த்தை கோபமாக பேசுவாரே தவிர அதை பின்பமாக மனசுக்குள்ளேயே அவனை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்றத நோக்கம் கிடையாது. அன்பாக கோபம் எங்கே இருக்கோ அங்கே தான் அன்பும் அதிகமாக இருக்கும். அதுதான் திரு விஜயகாந்த் அவர்கள். அதோட மொத்த உருவமே, நிறைய பேர் சொல்லுவாங்க கோபம் எங்கே இருக்கோ அங்கே தான் அன்பு இருக்கும் அப்படின்னு. அதோட மொத்த உருவமே திரு விஜயகாந்த் அவர்கள் ஐயா மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. இன்னைக்கு நம்மளை விட்டு அவர் பிரிஞ்சிட்டாரு. வெறும் அவரோட சாதனையை பற்றி மட்டும்தான் நம்ம பேச போகிறோம், அவரோட வரலாறை பற்றி மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். அவர் இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் ஒரு கடவுள் தான், விஜயகாந்த் ஒரு தலைவன் தான், வேற யாரும் வர முடியாது. இன்னைக்கு விஜயகாந்த் ஐயா நம்மளை எல்லாரும் விட்டு பிரிஞ்சிட்டாரு. இன்னும் இவரோட வரலாறை நம்ம அடுத்தடுத்து வீடியோவிலையும் பேசலாம். என் மனசில் இருந்த ஆதங்கத்தை இன்னைக்கு நான் ஒரு பேசணும்னு தோணுச்சு. நன்றி.